ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா சுவையான பூண்டு குழம்பு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். பொதுவாகவே புளிக்குழம்புனாலே பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட இந்த பூண்டு குழம்பு வச்சு கொடுத்தோம்னா சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்குன்னு சொல்லி நல்லாவே சாப்பிடுவாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு பேனை அடுப்பில் வச்சு நல்லெண்ணெய் விட்டுக்கலாங்க. இந்த குழம்புக்கு நல்லெண்ணெய் விட்டாதாங்க டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லெண்ணெய் காஞ்ச உடனேயும் ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டிருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாயை நீல வாக்கில் கீறி சேர்த்துக்கோங்க. மெயினானது இந்த டிஷ்ஷுக்கு சின்ன வெங்காயமும் வெள்ளைப்பூடும் தாங்க. ஒரு கைப்பிடி அளவு குழம்பு பூடு நல்லா பருவட்டு பூடாக உரித்து வச்சுருக்கேன். பதினஞ்சு சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேங்க. இது ரெண்டும் சேர்ந்து நல்லெண்ணெயிலேயே நல்லா வதங்கணுங்க. அப்போ தான் குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயமும் வெள்ளைப்பூடும் நல்லா வதங்கட்டும். பாருங்கள், நல்லா வெள்ளைப்பூடு வெங்காயமும் எண்ணெயிலே வெந்து வந்துருங்க. வெங்காயமும் வெள்ளைப்பூடும் நல்லா இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறம் ரெண்டு தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் இதோட சேர்த்துக்கலாம். தக்காளியும் சேர்த்து வதக்கணும். தக்காளி வந்து நல்லா கொஞ்சம் கரையிற அளவுக்கு வதக்கணுங்க. அது வரையும் சேர்த்து வதக்கிக்கலாம். தக்காளி கரைய ஆரம்பித்த உடனேயுமே வீட்டில் அரைச்சி வச்சுருக்க குழம்பு மிளகாய்த்தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேங்க. இல்லைன்னா ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள்னு சொல்லி ஆட் பண்ணிக்கலாம் நீங்கள். இந்த மசாலாலாம் நல்லா எண்ணெயிலே வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வர ஸ்டேஜில் குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், உங்களுக்கு எவ்வளோ அளவுக்கு குழம்பு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்து கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளியை கரைச்சி வச்சுருக்கேன். அந்த புளி தண்ணியை இதோட சேர்த்துக்க போகிறோம். புளியோட பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா கொதித்து வரட்டும். தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதாங்க. இது நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு தயாராக வந்துடும்.
பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிருச்சு. நல்லா குழம்பு கொதிக்க கொதிக்க குழம்பு நல்லா திக்காக வந்துருங்க. காரசாரமாக இருக்கும். பூண்டோட வாசனை, சின்ன வெங்காயத்தோட டேஸ்ட்டு எல்லாமே அட்டகாசமாக இருக்குங்க. இந்த பூண்டு மிளகு குழம்பு இப்படி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரையும் நல்லா வற்ற வச்சு வைக்கும்போது ஒரு வாரம் கூட வச்சு சாப்பிட்லாங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். உங்களுக்கு திக்னஸ் போதும் அப்படின்னு இறக்குற ஸ்டேஜில் ஒரு துண்டு வெல்லம் ஆட் பண்ணிக்கலாம். புளிக்குழம்புக்கு வெல்லம் சேர்த்தோம்னா அது கொஞ்சம் டேஸ்ட்டை தூக்கி கொடுக்குங்க. பாருங்கள், பார்க்கவே சூப்பராக இருக்குது. இப்போ குழம்புக்கு நம்ம தாளித்து விட்டுறலாம். கடுகு, சீரகம், கருவேப்பிலை போட்டு குழம்புல தாளிப்பு சேர்த்துடலாங்க. அவ்வளோதாங்க, சுவையான பூண்டு குழம்பு தயாராகிடுச்சு. பார்க்கவே அட்டகாசமாக இருக்குது பார்த்தீங்களா? இதை நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சு கூட சாப்பிட்லாம். சூடான சாதத்தில் இந்த குழம்ப ஊற்றி தொட்டுக்க அப்பளம் இருந்தாலே போதுங்க. சூப்பரான லஞ்ச் ரெடி ஆயிரும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.